மந்திரி மகன்களை விரட்டும் வன்னியர்கள், தொகுதிக்குள்ளாகவே நுழைய முடியாமல் தவிக்கும் திமுக, நடப்பது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டு.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
திமுக மந்திரிங்க எல்லாம் தன்னுடைய மகன்களை எம்பி ஆக்கிடணும்னு மனசுக்குள்ளார மனக்கோட்டை கட்டிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மனக்கோட்டையை தவிடுபொடி ஆக்கிட்டு இருக்கிறாங்க வன்னியர்கள். தொகுதிக்குள்ளாகவே திமுக நுழைய முடியாத நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா திமுக அமைச்சர்கள்லாம் தன்னுடைய வாரிசுகளை களத்துல இறக்க ஆயத்தமாகி இருக்கிறாங்க இல்லையா, அந்த தொகுதிகள்ல திமுகவிற்கு தரமான பதிலடி கிடைக்கணும்னு சொல்லப்படுது. கள்ளக்குறிச்சி தொகுதியில முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சரா இல்ல இல்ல இதுதான் தண்டனை நிறுத்தி தான் வைக்கப்பட்டிருக்கு. முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவருடைய மகன் பொன் கௌதம் சிகாமணி நிற்கக்கூடுன்னு. அதே போல திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி தொகுதியில ஏவா வேலு அவர்களுடைய மகன் ஏவா வே கம்பன் நிற்கக்கூடும்னு சொல்லப்படுது. இந்த இரண்டு பேர் மீதும் வன்னியர்கள் பெருத்த கோபத்துல இருக்கிறாங்க. ஒருத்தர் திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்துல வன்னியர்களுக்கு எதிராக வெளிப்படையாகவே செயலாற்றினார். பொன்முடி அவர்களுக்கு மேல மக்கள் மிகப்பெரிய கோபத்துல இருக்கிறாங்க. இரண்டாவதாக ஏவா வேலு அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துல நாயுடுமங்கலம் பகுதியில இருந்த வன்னியர்களுடைய அக்னி கலசத்தை அகற்றுவதற்கு உறுதுணையா இருந்தாரே, இவருடைய பின்புலத்தாலத்தான் இவருடைய இவருடைய சொல்லை கேட்டுத்தான் அதிகாரிகள் அதை அகற்றினானே வெளிப்படையாகவே மக்கள் ஏவா வேலு மேல குற்றச்சாட்டுகளை அடுக்கிறாங்க. இதையெல்லாம் கலந்து கட்டி அவர்களுடைய மகன்களை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மண்ணக்கவ வைக்கணும் அந்த மக்களை வெளிப்படையா பேசுறாங்க. ஏவாவே கம்பன் அவர்கள் தேவையில்லாம தேர்தல் நேரத்துல ஏன் வன்னியர்களை சீண்டணும், வன்னியருடைய கோபத்துக்கு ஆளாகணும், வன்னியர்கள் நமக்கு எதிராக திரும்பிட்டா இங்க டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்னு வெளிப்படையாவே பேச தொடங்கியிருக்காங்க. ஆனால் அதையும் கடந்து சில திமுகவினர்கள் வன்னியர்கள்லாம் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுடுவாங்கங்க, அவர்களுக்கெல்லாம் இன உணர்வு இல்லை, மான உணர்வு இல்லை என்ற நிலையில பேசிக்கிட்டு இருக்கிறாங்களா. அந்த பேச்சுக்கு இடம் கொடுத்து விடக் கூடாதுன்னு வன்னியர்கள் ஒன்று கூடி அவர்களுக்கு பாடம் புகட்ட தயாரா இருக்கு. இன்னொரு பக்கம் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவருடைய மகன் M R K P Kathiravan அவர்கள் நிற்கக்கூடும்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. M R K P Kathiravan அவர்கள் முதல் முதல்ல சந்திக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல்.
எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையில வன்னியர்களுக்கு ஆதரவாக நிற்கல என்கின்ற கோபத்தை சம்பாரிச்சு வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இங்க இருக்க இங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அராஜகத்திற்கு பின்பாக அமைச்சர் இருக்கிறாரோ என்கின்ற அச்சமும் மக்கள் மனதாக இருந்தது. இதையெல்லாம் சேர்ந்து M R K P Kathiravan அவர்களுடைய தோல்விக்கு வழிவகுத்துருமோ என்கின்ற சூழ்நிலையும் களத்துல நிலவிட்டது. இதெல்லாம் புரிஞ்சு கொண்டு கடைசி நிமிடத்துல பின்வாங்கிடக்கூட எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தயாரா இருக்கிறாராம். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் களமிறங்குறார். போன தடவையே வென்ற தொகுதி தான், ஆனால் இந்த தடவை மிகவும் கடினமா. காரணம் என்னன்னா, திமுகவுல இரண்டாவது இடத்துல பொதுச் செயலரா இருக்கிறோன்னு சொல்லிருக்கிறீங்க, ஆனா வன்னிய இனத்திற்கான நியாயமான இடஒதுக்கீடை கூட உங்களால வாங்கி தர முடியல என்ற கோபம் வன்னிய மக்களுக்கு கதிரானந்த் மேலையும் துரைமுருகன் அவர் மேலையும் இருக்கு. சட்டமன்றத்துல கூட பேச துணியல, சட்டமன்றத்துல பாமகவினர் பேசினா கூட அதை பேச அனுமதிக்க கூடாதுன்னு துரைமுருகனை எழுந்த சொல்றாரு. இதையெல்லாம் விரும்பி வன்னியர்கள் நினைச்சு பார்ப்பாங்களா இல்லையா? இதனால மந்திரிகளுடைய மகன்கள் களம் காணக்கூடிய இந்த தேர்தல்ல அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க கூடும்னு கணிக்கப்படும். தொகுதிக்குள்ளாகிற கூட இவங்களை விடுறதற்கு வன்னியர்கள் தயாராக இல்லை. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை திமுக தர தயாரா இல்லை. வன்னியர்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சார அடிப்படையிலே இடஒதுக்கீடை பிரிச்சு தர தயாரா இல்லை. வன்னியருடைய அடையாளமான வன்னியர் அக்னிகலசத்தை கூட அழிக்க நினைக்குது திமுக என்று வெளிப்படையாகவே மக்கள் பேச தொடங்கி இருக்கிறாங்க. பீகார் போன்ற மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கிறாங்க. ஆனால் சமூக நீதி சமூக நீதினு பேசி தமிழ்நாட்டை ஏமாத்தி வச்சிருந்த திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா வன்னியர்கள் வாழ்ந்துருவாங்க, வன்னியர்கள் அதிகாரத்துல வந்துருவாங்க, அடித்தட்டுல இருக்கக்கூடிய வன்னியரன் அடித்தட்டிலேயே இருக்கணும்னு திமுக இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாகவும், வன்னியர்களுக்கு எதிரான சம்பவங்கள் தொடர்ச்சியா கடந்த மூன்று ஆண்டுகள்ல தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு என்கின்ற ரீதியிலும் வன்னியர்கள் திமுகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திமுக மனநிலையில ஒண்ணு இருக்கு, வன்னியர்கள்ட்ட ஓட்டுக்கு பணம் கொடுத்தா போதும், காசை கொடுத்து வன்னியர்களுடைய ஓட்டை வாங்கிடலாம், அவர்கள்ட்ட இன உணர்வோ மான உணர்வோ இல்லை என்ற சிந்தனையை திமுக இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு பதிலடி கொடுக்கின்ற வண்ணமா இந்த முறை திமுகவுக்கு தோல்வியை கொடுத்தால் மட்டும்தான் அடுத்து திமுக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு தரவே தயாரா இருக்கும். திமுக வன்னியர்களை பகைச்சுக்கிட்டு இந்த இடத்துல மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்கின்ற பாடத்தை அவர்களுக்கு நம்ம கற்பிக்கணும். இல்லைன்னு வச்சுங்களா, இந்த தடவை திமுகவுக்கு ஜெயிக்க வச்சோன்னு வச்சுங்க, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல, வன்னியர்கள் வாழவே கூடாதுன்னு நினைக்கிறோம், இருந்தாலும் காசு தூக்கி போட்டா வன்னியர்கள்லாம் ஓட்டு போட்டுறாங்க என்ற மன ரீதியிலேயே மீண்டும் மீண்டும் வன்னியர்களுக்கு எதிரான நடவடிக்கையில திமுக இறங்க நாமே வழிவகுத்த மாதிரி ஆயிடும். இது எல்லாம் நல்லா சிந்திச்சுதான் இந்த தேர்தலில் செயலாற்றும். தமிழ்நாட்டினுடைய ஆக பெரும் சமுதாயத்தை எதிர்த்துக்கிட்டு பகைச்சிக்கிட்டு யாரும் இங்க வெல்ல முடியாது என்கின்ற சூழ்நிலையில உருவாக்க வேண்டிய கட்டத்துல நம்ம இருந்துகிட்டு இருக்கோம்.
பாட்டாளி மக்கள் கட்சி பல கட்ட போராட்டங்களுக்கு பின்பாகத்தான் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத மசோதாவை கொண்டு வர முடிஞ்சது. அது மதுரை உயர்நீதிமன்றத்தில் தடை விதிக்கப்பட்டுச்சு. அப்புறம் உச்சநீதிமன்றம் போனோம், உச்சநீதிமன்றம் கொடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் திமுகவுக்கு கொடுக்க மனசு வரல. திமுக என்ன நினைச்சதுன்னா உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிவிடணும்னு நினைச்சது. ஆனால் உச்சநீதிமன்றம் தரவுகளை சமர்ப்பிச்சு விட்டு கொடுக்கலான்னு சொன்ன உடனே திமுகவால் அதை ஏத்துக்கவே முடியல. சரி, பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படி சமாளிக்க முடியுதுன்ற கேள்வியில ஒரு குழுவை ஒண்ணு அமைச்சாங்க. அந்த குழுவுக்கு மூன்று மாத காலக்கெடுவும் கொடுத்தாங்க. அந்த காலக்கெடு ஒன்றரை வருஷத்தை கடந்துருச்சு. இன்னைய வரைக்கும் இடஒதுக்கீடு மட்டும் கிடைக்கவே இல்லை, காணல் நீராக தான் போயிட்டு. திமுக ஒன்றரை வருஷம் இல்லை, இன்னும் ஒன்றரை ஜென்ம ஆனாலும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்காது. அவர்களுக்கு வன்னியர் பகுதியில தொடர்ச்சியான தோல்வியை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா திருந்தும், இல்லைன்னா திருந்த மாட்டாங்க. கடைசி வாய்ப்பா இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. வன்னியருடைய அக்னி கலசத்தை அடிக்க அடிக்க கூட துணிஞ்சிட்டாங்க. இனிமேலாவது வன்னியர்கள் திருந்தணும். நாளை மறுநாள் வன்னியர் சங்கம் மிகப்பெரிய போராட்டத்தை திருவண்ணாமலை மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த போராட்டத்துல பல லட்சம் வன்னியர்களை அணி திரண்டு திமுகவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலே திமுக அச்சத்தில் இருக்கும். வன்னியர்கள் ஒன்றுபட்டு நின்னாலே போதும், நம்ம மண்ணை நம்மளே ஆளலாம். அந்த நிலைக்கு நாம் ஒன்று கூடுவோம். இந்த தேர்தலில் திமுகவை துரத்திவோம், திமுகவுக்கு தோல்வியை கொடுப்போம்.